மவள ரெண்டு நாள் மிஸ் ஆயிட்டு இன்னைக்கு விடுற மாதிரிலாம் இல்ல. எப்படியா இருந்தாலும் இன்னைக்கு என்கிட்ட பேசிதான் ஆகணும். உனக்கு முன்னாடி வந்து காஃபிலாம் போட்டு வச்சிருக்கேன். இந்த காஃபியை எப்படி அவாய்ட் பண்ணிட்டு போறேன்னு நான் பாக்குறேனே. வேற வழியே இல்ல, என்கிட்ட பேசி தாண்டி ஆகணும் நீ.
என்னாச்சு இன்னைக்கு உங்களுக்கு? ஏன் இவ்வளோ வாமிட் பண்றீங்க? ம் அம்மா சாப்பிட்டது எதுவும் பிடிக்கலையா? காலையில தண்ணி மட்டும் தானே குடிச்சேன், அதே வாமிட் பண்ணா எப்படி? உங்களுக்கு வெறுமனே தண்ணி குடிச்சா பிடிக்கலையா? இப்படிலாம் பண்ணா எப்படி? ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. சத்தியமா என்னால முடியல. இனிமே வாமிட்லாம் பண்ண வைக்காதீங்க. சமத்துல ம் அம்மா கூட முடியலன்னா யார் இருக்கா பார்த்துக்க. நீங்க தானே அம்மா கூட சேர்ந்து சமத்தா இருக்கணும். இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, சரியா? எனக்கு தெரியும் நான் பேசுறதுலாம் உங்களுக்கு கேட்காது, புரியாது எல்லாமே. ஆனா யார்கிட்டயும் பேசாம இருக்கவே முடியல, பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. அதனால உங்ககிட்ட பேசிக்கிறேன், உங்ககிட்ட சொல்லிக்கிறேன், சரியா? ம் நான் உங்களுக்கு வேற எதனா தரேன், ஆனா அதையும் சாப்பிட்டுட்டு வாமிட் பண்ண வைக்க கூடாது, சரியா? என் செல்லம். உம்மா. இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் தான், அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம். ம் அங்க போயிட்டு டாக்டர் கிட்ட சொல்றேன் நீங்க பண்ற சேட்டையெல்லாம். நீங்க ரொம்ப பண்றீங்க. குட்டி வளர்ந்துட்டீங்களா? மூணு மாசம் ஆயிட்டேன்னு. ஆனா வயிறே தெரியல எனக்கு. ஏன் பசிக்குதா? அதுதான் எதுவுமே சொல்லாம இருக்கீங்களா? சரி, உங்களுக்கு சாப்பாடு தரேன். ம் சாப்பிடுவோம். அம்மா, போனை கூடவா அட்டன் பண்ண முடியாது, என்னதான் பண்றாரோ.
ரொம்ப நேரமா ஃபோன் அடிக்குது. ஒருவேளை பெட்ரூம்ல இல்லையோ? நம்ம வேணா ஃபோன் போய் எடுப்போமா? வேண்டாம் வேண்டாம், ஏற்கனவே நேத்து சும்மா பேசுனதுக்கே அவ்வளோ கோவப்பட்டா. இப்போ போயிட்டு ஃபோன் அட்டன் பண்ணி பேசுன உன்னை அப்படியே கழுத்து நெரிச்சு கொன்னுருவா. ரகு, சைலண்டா இருந்து காரியத்தை சாதிக்கிற வழிய பாரு, சரியா? எப்படியாச்சும் பொண்டாட்டியை கரெக்ட் பண்ணிரு. ஷோ, அசிங்கமா இருக்குடா கட்டின பொண்டாட்டியை கரெக்ட் பண்றதுக்கு. தூ, என்னால முடியல. என்ன பண்றது, முடியலையே. நான் கூட சாதாரணமா தான் நினைச்சேன், ஆனா இவ்ளோ பெரிய சண்டையாகும்னு சத்தியமா தெரியாது. இனிமே இந்த கோபத்தையும் குடியையும் அப்படியே ஓரம் தள்ளி வச்சிடணும். எவன் சொன்னாலும் கேட்க கூடாது. எவனும் சொல்ல மாட்டான். நீ ஏக் செய்யாம இருந்தா சரிதான்.
ஹலோ, ம் சொல்லுமா, என்ன கிளம்பிட்டியா?
ஆ ஆமா அனு, கிளம்பிட்டேன். சாப்பாடுலாம் எதுவும் செய்யாத, சரியா?
ஏமா?
அனோ அனோ.
அது ஒண்ணும் இல்ல, நேத்து ராத்திரி பக்கத்துல அந்த முருகேசன் இருக்கார்ல, அவர் குளத்துல மீன் பிடிச்சிருப்பாரு போல. குளத்து மீன்னா ரகு தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதான் அந்த மீனை கழுவி சுத்தம் பண்ணி ராத்திரி குழம்பு வச்சேன். அதை எடுத்துட்டு வரேன், சூடு பண்ணி, சரியா? ம் அதை ஊத்தி சாப்பிடு, நல்லா இருக்கும். நேத்து வச்ச மீன் குழம்பு இன்னும் ருசியா இருக்கும், ரகு தம்பிக்கு பிடிக்கும்ல.
ஓ அப்படியா, ம் சரி.
என்ன கண்டுக்காம போயிட்டா? ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கால, அதான் கண்டுக்க மாட்டா. ம் பேசி முடிக்கட்டும், நாமளே கூப்பிடுவோம்.
சரி கிளம்பிட்டியா? ஆ, நான் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரத்துல வந்துருவேன். அந்த ஆட்டோக்கார தம்பி தான் வெளியே எங்கேயோ போயிருக்காரு. நான் வந்ததுக்கு அப்புறம் உடனே வந்துருவேன், சரியா?
அப்படியா? ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாகவே கிளம்பி வா. நான் இப்போ தான் எந்தி எந்தி இருக்கேன். எந்தி அவருக்கு காஃபி போடணும். காஃபி போட்டு கொடுத்துட்டு நான் ஏதாச்சும் ரெடி பண்ணி சாப்பிடணும். எதுவும் அவசரம்லாம் இல்லை, ஒரு மணி நேரம் கழிச்சு வந்தால் கூட பிரச்சனை இல்லை. சரியா? ம், நீ மீன் குழம்பு இருக்கு நல்லா, அது மட்டும் எடுத்துட்டு வா.
இப்பதான் எந்தினியா? அனு, நேரம் காலம் எதனா இருக்கா இல்லையா? மணி எட்டு மணி ஆக போகுது.
ஐயோ அம்மா படுத்தாதம்மா, நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை. எனக்கு யூரின் வந்துட்டே இருக்கு தெரியுமா? அது கூட பரவாயில்ல, காலையில எந்தி உட்காரதான் செஞ்சேன். ஒரு மாதிரி தலை சுத்திக்கிட்டே இருக்கு. சரி தண்ணி குடிச்சா சரியாகுமே, தண்ணி குடிச்சா வாந்தி பண்ணிட்டேன். தண்ணி குடிச்சா கூட வாமிட்டே வருது. பிரஷ் கூட பண்ண முடியல. பிரஷ் பண்ணும் போது வாமிட்டா தான் இருக்கு. நீ வர சும்மா டென்ஷன் பண்ணாத, போன வை.
உடம்பு முடியலையோ?
ம் எவ்வளவு நாள் நல்லா தானமா இருந்துச்சு, இப்போ ஏம்மா இப்படிலாம் நடக்குது?
எல்லாருக்குமே ஆரம்பத்துல இருந்து இருக்கதான் செய்யும். ஒரு ஒருத்தவங்களுக்கு குழந்தை வளர வளர ஒண்ணு ஒண்ணு காட்ட ஆரம்பிக்கும். எனக்கெல்லாம் நெஞ்சு எலும்பு இருக்கு பாரு, அப்படியே நெஞ்சு வலிச்சுக்கிட்டே தான் இருக்கும். சாப்பிட்ட உடனே நெஞ்சு வலிக்க ஆரம்பிச்சிடும். தூங்கே விட மாட்டா வயித்துல கடந்துக்கிட்டு. அண்ணா பாடுதான் படுத்துவேன் என்ன நீ.
நான் எனக்கு நடக்குது சொன்னா நீ உனக்கு நடந்ததை சொல்லிக்கிட்டு இரு. இப்ப என்ன பண்ணா சரியாகும்?
நான் என்ன டாக்டர் கடி பிடிச்சிருக்கேன், என்ன சொன்னா சரியாகும்? என்கிட்ட சண்டைக்கு வந்துகிட்டு இருக்கா. அதை வாரேன்னு சொல்லியிருக்கலாம், கிளம்பி ஆஸ்பத்திரிக்கு போவோம், பேட்டி என்னன்னு கேட்போம், சரியா? ம், நீ எதுவும் சமைக்காத, நான் வேணா சமைச்சு எடுத்துட்டு வரேன்.
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், நீ மீன் குழம்பு எடுத்துட்டு வரேன்னு இருக்கல, இட்லி ஊத்தி சாப்பிட்டுட்டு சட்னி மட்டும் சிம்பிளா எனக்கு மட்டும் தானே, எதனா நான் ரெடி பண்ணிப்பேன். அதான் நீ மீன் குழம்பு எடுத்துட்டு வரல, அவர் கொடுத்துக்கிறேன்.
நீயும் சாப்பிடணும், ஒன்னும் பண்ணாதே.
ஐயோ என்னால முடியாதுமா, நீ வேற. தண்ணி குடிச்சாலே கொமட்டுது, இதுல மீன்லாம் என்னால முடியவே முடியாது. எனக்கு அதெல்லாம் ஸ்மெல்லு வேண்டவே வேண்டாம். நீ எடுத்துட்டு வா, நான் அவருக்கு தந்துக்கிறேன்.
ம் சரி ஆ சரிம்மா.
சரி வைக்கிறேன்.
அனு,
ஐயோ காஃபி தானே எடுத்துட்டு வர இருங்க ஒரு பத்து நிமிஷம். இப்பதானே வந்திருக்கேன் உள்ள, அதுக்குள்ளே ஆரம்பிப்பாரு, வேலை இல்லை.
அனு இங்க வா.
என்ன
ஏ வாடி.
உங்களும்
என்ன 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 காஃபி தானே எடுத்துட்டு வரீங்க?
கண்ணு தெரியுதா இல்லையா? காஃபி கையில தான் வச்சிருக்கேன்.
நீங்களா காஃபி போட்டீங்க?
ம், உன் தாத்தா வந்து போட்டு கொடுத்துட்டு போனாரு.
ம்
ஆ, பின்ன இந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்கோம்? ரெண்டு பேர் தானே இருக்கோம். ஒண்ணு நீ போடணும், இல்லைன்னா நான் போடணும். ஆ, நீ இப்ப தானே எந்தி வர, அப்ப யார் போட்டிருப்பா? நான் தான் போட்டிருப்பேன். ஆ, அதுல என்ன உனக்கு சந்தேகம்? நீங்களா போட்டீங்கன்னு வர ஒரு கேள்வி. நான் தான் போட்டேன். ஆம், நல்லாதான் இருக்கு. ஆ, உன்னை விட நல்லாவே போட்டிருக்கேன்.
ஆ, எனக்கு தெரியாதான் சமைக்க முடியும். ஆமா, சும்மா எதாச்சும் பேசிக்கிட்டு. இப்ப என்ன காஃபி தானே போட்டீங்க? ஏதோ பெரிய விஷயத்த முடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு காஃபி போட்டதுக்கு இவ்வளவு சீனா?
அனு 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 அனு, என்ன ஏன் காலையிலேயே ஏன் இவ்ளோ டென்ஷன்? சரி வா, இங்க உட்காரு பக்கத்துல.
ம் புரியல.
<laughs> இல்ல காஃபி போட்டு உனக்கும் தான் வச்சிருக்கேன். அதான் பக்கத்துல உட்காந்தீங்கன்னா அப்படி குடிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு ஆஹ் முதல்ல இருந்து ஆம், முதல் முதல்ல இருந்து ஆரம்பிச்சோமே அந்த மாதிரி ஆரம்பிக்கலாம். ம்?
எனக்கு தேவையில்ல.
அனு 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 காஃபிலாம் போட்டிருக்கேன்.
என்ன அவார்டு வேணா தருவோமா?
ஏய் ரொம்ப பண்ணாதடி. ஆமா இங்க பாரு, ம் உனக்கும் என்கிட்ட பேசாம இருக்க முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ரெண்டு பேர் தான் இருக்கோம், ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்ச பார்த்து பேசிதான் ஆகணும். ஆமா சும்மா சும்மா இந்த மாதிரிலாம் பண்ணாத சொல்லிட்டேன். நான் பண்ணது தப்பு தான். வேணும்னா அப்படியே சாஸ்தாங்கமா உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன். இதுக்கு மேல என்ன பண்ணணும்னு எனக்கு சத்தியமா தெரியல. நானும் என்னென்னமோ பேசி எப்படி எப்படியோ கரெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒன்னு ஒண்ணுத்துக்கும் நீ மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டேங்கிற. இங்க பாருடி, என்னால உன்கிட்ட பேசாமலாம் இருக்க முடியாது. கஷ்டமோ நஷ்டமோ என்னால அப்படி இருக்க முடியாது. நான் பேசதான் செய்வேன். எனக்கு தெரியும் என் அனுவை பத்தி. என் மேல கோவமெல்லாம் இருக்க மாட்டான். ஆஹ் சின்னதா வருத்தம் இருக்கும், ஓகே, அந்த வருத்தத்தை என்னால சரி பண்ண முடியல ஒத்துக்கிறேன். அதுக்குன்னு இப்படிலாம் அலைய வைக்காதானு உண்மையாவே கஷ்டமா இருக்கு எனக்கு. அப்புறம் அழுதுருவோம் பத்துக்கோ. அனு
என்ன
பேசிக்கிட்டு இருக்கலாம் உயிரை கொடுத்து.
ம் இந்த யூடியூப் இன்ஸ்டாகிராம்ல வர ரீல்ஸை பார்த்துட்டு அங்க இருக்க டயலாக்க அப்படியே எடுத்துட்டு வந்து என்கிட்ட ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு என்ன தெரியாமையா இருக்கு? காலையில இருந்து உட்காந்து ரீல்ஸா பார்க்க வேண்டியது. வந்து டயலாக் டயலாக் விட்டுக்கிட்டு சின்ன ரொட்டி கிட்ட பேசுனீங்கன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். உங்களுக்கு சாப்பாடு வேணுமா வேண்டாமா?
எனக்கு ஒண்ணும் வேண்டாம் போ.
சின்ன ஒரு வாட்டி கேட்கறேன், உங்களுக்கு சாப்பாடு வேணுமா வேண்டாமா?
உம், எனக்குலாம் வேண்டாம். ஆஹ் இப்படி கோவமா இருந்துகிட்டு ஆஹ் எனக்கு ஏன் சாப்பாடுலாம் நீ தர? ஆஹ் நீ தான் சொல்லிட்டியே நான் யாரோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நேத்து ராத்திரி. ஹம், எவ்வளவு தைரியம் இருந்தா வேலைக்காரி அப்படி இப்படின்லாம் பேசுவ? ஆ இங்க பாரு, வேலைக்காரி கையில எல்லாம் நல்லா தான் சாப்பிட முடியாது. என் பொண்டாட்டி கையில தான் சாப்பிட முடியும். என் பொண்டாட்டி சமாதானம் ஆயிட்டான்னா சொல்லு நான் சாப்பிடுறேன், இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன். எனக்கெல்லாம் எதுவுமே வேண்டாமே, நான்லாம் சாப்பிட மாட்டேன்னா சாப்பிட மாட்டேன் தான். ஆமா அதுல தெளிவா இருக்கேன்.
அப்போ உங்களுக்கு வேண்டாம்.
ஆ வேண்டாம்.
ம் சரி ஓகே, அப்ப நான் எனக்கு மட்டும் சமைச்சுக்கிறேன்.
எத அனு?
என்ன?
அப்ப என்ன பத்தி யாரு யோசிப்பா?
நான் ஏன் உங்களை பத்தி யோசிக்கணும் முதல்ல? ம் நான் ஏன் யோசிக்கணும்? நீங்க எல்லாமே என்னை பத்தி யோசிக்கிறீங்களா? இல்ல இல்ல, உங்களுக்கு என்ன தேவையோ அதை தானே பண்றீங்க. அதே மாதிரி தான் என்னால இருக்க முடியும். சும்மா நொய்யி நொய்யி நிக்கிட்டு காலையில இருந்து ஒண்ணு டென்ஷன் பண்ணாதீங்க ரகு. இதுக்கு தான் நான் சொன்னேன் நேத்தே எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லி. அதையும் இதையும் பேசி இல்ல இல்லன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கண்டிப்பா நான் எங்க அம்மா வர சொல்லிட்டேன். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நான் அப்படியே போயிடுறேன், அவ்வளவுதான். நீங்க யார் கூட்டியாச்சும் இருங்க, பேசுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல. நான் கிளம்புறேன் இன்னைக்கு, புரிஞ்சுச்சா?
ஆ உம் முடியாது முடியாது முடியாது. அஹ் இனிமே வாய் திறக்க மாட்டேன். அஹ் உண்மையா இந்த டீ மேல சத்தியம். என்னடி அமைதியா போற? நம்பலையா?
ம் உங்க சத்தியத்தை தூக்கி குப்பையில போடுங்க. அடுத்த அஞ்சாவது நிமிஷம் அணுன்னு வருவீங்க. எனக்கு என்ன தெரியாமையா இருக்கு?
ஓ அப்படி, சரி சரி சரி, பாப்போம் பாப்போம். உம், நீயா பேசுற வரைக்கும் நானும் பேச மாட்டேன்டி.
ம் சரி பாப்போம்.
குட்டச்சி, எவ்வளவு தைரியம் உனக்கு! ஒருத்தனை எவ்வளவு அலைய வைக்கிறடி மவள. இரு இரு, உனக்கு இருக்கு மொத்தமா சேர்த்து வச்சு. உம், சமாதானம் மட்டும் ஆவு இருக்குடி உனக்கு. ரொம்ப பண்றடி, ரொம்ப பண்ற.
ஆ என்னது?
காஃபி சுகர் ரொம்ப அதிகமா இருக்கு. ஆ, அதுதான் என்னைய என்ன திட்டிக்கிட்டு இருக்கேன். ஆ, பைத்தியக்காரன் மாதிரி காஃபியை போட்டிருக்கேன்னு.
அதானே பார்த்தேன்.
மிரட்டு, உன் இஷ்டத்துக்கு மிரட்டு. பொடி குட்டுச்சி. சிவ துணை இல்லாம என்னால எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினைக்கிறாப்புல. எல்லாமே பண்ண முடியும்னு உனக்கு ப்ரூஃப் பண்றேன்டி. காஃபி தான் ஒரு கேடு. காஃபியும் வேணாம், ஒரு மண்ணாங்கட்டி வேணாம். எந்திரா. ம், பேசிக்கிட்டே இருப்ப. போய் குளிப்போ.
இந்த படுபாவி பையன் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு அலையறான்? அன்னைக்கே போகும்போது நினைச்சேன், இவன் சண்டை போட்டு போறான், அங்க எதனா பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு. இவன் ஏமா இப்படி இருக்கான்? ஹம், வர வர ரொம்ப கெட்டு போயிட்டாமா இவன். அப்பெல்லாம் சொல்லு பேச்ச கேட்டுக்கிட்டு அமைதியா இருப்பான். என் பேரே என் பேரன்னு சொல்லிட்டு பேச்சுலயே மெச்சுப்பேன். இப்ப நான் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு அலையறான்னு தெரிய மாட்டேங்குது. மனசெல்லாம் ஒரே சங்கட்டமா போகுது. அந்த பிள்ளை மாசமா வேற கிடக்கு பத்தியா? ஏன் இப்படி பண்றான் இவன்? நீயாச்சும் கொஞ்சம் புத்திமதி சொல்ல வேண்டாமா ரேஸ்மா? ஆ, என்ன ரேஸ்மா நீ? போ ரேஸ்மா, ஒரே சங்கட்டமா கிடக்கு எனக்கு. என்னத்த சொல்லனே தெரிய மாட்டேங்குது. ஆமா ஆமா, உன் பேரன் அப்படின்னு நான் சொன்னா மட்டும் கேட்டுருவான். போ பாட்டி, பேரன் பேரன்னு சொல்லிட்டு அப்படியே தலையை தூக்கி வச்சுக்கிட்டு நீயும் ஆடதான் செஞ்ச. இப்ப அவன் தப்பு பண்ணும் போது மட்டும் இப்படி அப்படின்னு சொல்ற. நீயும் அம்மா வந்து அவனை கெடுத்ததே. முக்காவாசி இந்த குடும்பத்துல எல்லாருமே பையனுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து கெடுத்துறது. அதுக்கப்புறம் அவன் எதனா தப்பு பண்ணா ஏன் பண்ணான்னு தெரியல, எதுக்கு பண்ணான்னு தெரியலன்னு சொல்ல வேண்டியது. அவன் சின்னதா ஒரு தப்பு பண்ணும் போதே கண்டிக்கணும். அதை விட்டுட்டு என் பையன் ஆஹ் பையன் தானே அதெல்லாம் சரியாயிடும், ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டியது. இப்போ பெருசா வந்து முடியும் போது இவன் ஏன் அப்படி பண்ணானே தெரியலன்னு மொத்த பழியும் அவன் மேல தூக்கி போட போகுது. அப்படிதானே? இங்க பாரு பாட்டி, என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இந்த மாதிரி பசங்க தப்பு பண்றதுக்கு காரணம் நீங்களும் தான். அவனையும் குறை சொல்லிட முடியாது. ஹம் எல்லா விஷயத்திலயும் செல்லம் கொடுத்து கெடுக்க வேண்டியது. ஏன் எனக்கும் பிரியாக்கும் கொடுத்த ஸ்ட்ரிக்ட் அவனுக்கு அந்த மாதிரி கொடுத்தீங்களா சொல்லுங்க? எல்லா விஷயத்திலும் ஃப்ரீடம் தான். ரேசுமா, நாங்க செல்லம் கொடுக்குறோம்னா செல்லம் இல்ல ரேசுமா, அது காலம் எப்படி கெட்டு கிடக்குது. உங்களை கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு இருந்தோம்னா வெளியே போட்டு நாட்டு நடப்பு எல்லாத்தையும் பாக்குறல, அதனால அப்படி கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு இருந்தோம். ஆம்பளை பிள்ளைக்கு என்ன இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படின்னு நினைச்சோம். இவன் என்னன்னா இப்படி பண்ணிக்கிட்டு அலைவான்னு நான் என்னத்த கனவு கண்டேன் சொல்லு? இவனை என்னத்தன்னு சொல்ல கூப்பிட்டு நான் வேணா பியாசவா, நான் பியாசன கேட்டுப்பான். யானா இப்படி பண்ணுறான்னு தெரியல பாவி மாவன். ஷோ கடவுளே, அந்த பிள்ளை ரொம்ப பாவம் என்ன கஷ்டப்பட்டிருக்கும். ஒரு போன கூட பண்ணி சொல்லலையே அந்த பிள்ளை. என்கிட்ட அந்த பிள்ளை நம்பர்லாம் இருக்கதான் செய்யுது. அந்த பிள்ளை ஏன் ஃபோன் பண்ணல எனக்கு? ஏன் ஃபோன் பண்ணலன்னா ஃபோன் பண்ணா மட்டும் என்ன நடந்துற போகுது? ஹ, ஹாபியஸா தெரிஞ்ச விஷயம்தான். ஃபோன் பண்ணா நீங்க பதட்டமாவீங்க. பதட்டமாயி அம்மாக்கு தெரியும். அம்மாக்கு தெரிஞ்சா ஏற்கனவே கரிச்சு கொட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. அவ அதை நினைச்சுதான் ஃபோன் பண்ணாம பயந்துருப்பா.
இல்ல ரேஷ்மா, அன்னைக்கு அனு எனக்கு ஃபோன் பண்ணாங்க.
இது கூறுகிட்டவள, அன்னைக்கு சொல்ல வேண்டியதானே எனக்கு.
ம் பத்தியா பத்தியா, உன் பேரனா மட்டும் அப்படியே சப்போர்ட்டுக்கு போக வேண்டியது, இதே நானா மட்டும் கூறுகிட்டவ உனக்கு. பாட்டி முதல்ல என்ன நடந்துச்சுன்னு கேட்டுட்டு பேசு. அவன் காணுன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. அவங்க ஒரு பத்தரை மணி போல ஃபோன் பண்ணாங்க. கைப்பட்டு வந்துட்டுன்னு சொன்னாங்களா என்னமோ சொல்லிதான் சமாளிச்சாங்க. இவன் வேற குழந்தை வேற அழுதுகிட்டே இருந்தானா, சரி அப்புறம் ஃபோன் பண்றானுன்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டேன். அப்ப கூட ரகு எங்கன்னு கேட்டேன். ரெஸ்ட் ரூம்ல இருக்கிறதா தான் சொன்னாங்க.
ஏன்லாம் தெரியல. ஆனா அன்னைக்கு எனக்கு ஃபோன் பண்ணாங்க, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. இங்க இருந்து போயிட்டு வீட்டுலதான் இருக்கேன்னு சொன்னாங்க. ரகு கிட்ட போனை கொடுன்னு கேட்டதுக்கு தர தரல அவங்க. காரணம் ரெஸ்ட் ரூம்ல இருக்கிறதா தான் சொன்னாங்க.
நீ சொன்னதுதான் சரி ரேஸ்மா. அந்த பிள்ளை பயந்துருக்குமா இருக்கும். ஃபோன் பண்ணி இங்க சொன்னா அந்த பிள்ளைய தான் நம்ம எல்லாரும் தப்பா நினைச்சுப்போம்னு சொல்லி பயந்துருக்குமா இருக்கும். என்னத்த சொல்லுறது, கொஞ்சம் கூட அறிவே இல்ல. யாருக்கு முடியும் அறிவில்ல? பாட்டி சொல்லாதீங்க. பிரியா என்னடி உசு புசுன்னுகிட்டு இருக்கியா என்ன? அத்தை இந்தாங்க காப்பி. பிரியா பாட்டிக்கிட்ட வாங்கி கொடுமா.
இந்தாங்க பாட்டி.
யாருக்கு முடியும் அறிவில்ல? அது வேற ஒண்ணும் இல்லம்மா, பிரியாவோட ஹஸ்பண்ட் இருக்காங்கல்ல. ஆமா, முத்துமாரி தம்பி ரொம்ப நல்ல தம்பியாச்சே. அவரு பிரியா கூட சண்டை போட்டுக்கிட்டு நைட்டு ஃபுல்லா போனே எடுக்கலையாம். சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அவர் வீட்டுக்கும் போலியாம். எங்க போனாருன்னே தெரியல. நைட்டெல்லாம் பிரியா உட்காந்து அழுதுகிட்டே இருந்திருக்கா. நம்ம கிட்டயும் யார்கிட்டயுமே சொல்லல. அதுதான் கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவுன்னு இருக்கா? சாப்பாடு தானே சாப்பிடுற, இல்ல வேற எதமாச்சும் சாப்பிடுறியான்னு சொல்லி நல்ல நாக்க புடுங்கிக்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏன் புருஷனா?
அட கடவுளே, அந்த தம்பி அப்படிலாம் பண்ணுச்சு. ஐயோ பிரியா, சமாளி.
ம்.
பிரியா கண்ணே, தங்கமே, சொல்ல வேண்டாமா நீ?
அத்தை.
பிரச்சனைன்னு சொல்லிட்டு சொல்லி இந்த மாமா கிட்ட சொல்லி அந்த பையனை என்ன ஏதுன்னு கேட்க சொல்லிருப்பேன்ல நானே. ஷோ, நல்ல பிள்ளை நல்ல பிள்ளைன்னு சொல்லிட்டு என்ன காரியம் பண்ணிருக்கான் பாரு. குடிச்சிட்டு ராத்திரி ஃபுல்லா போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு எங்க போனா ஏது போனான்னு தெரியாம பிள்ளை எவ்வளவு வேதனைப்பட்டிருப்ப நீ. என்ன அத்தைக்கிட்ட சொல்லியிருக்காளா? அத்தைக்கிட்ட சொல்லியிருந்தா அந்த பையனை கண்டிச்சிருப்பன்ல. ஆ வரட்டும், அந்த பையனுக்கு இருக்கு. காலையில போன் பண்ணானா? போனே பண்ணலையோ? என்னத்தை தான் வளர்த்து வச்சிருக்கான்னு தெரியல அவ அம்மாக்காரி. அவ அம்மாக்காரியை சரியான குடு கொடுத்துருக்கணும். நேர்ல போயிட்டு இருந்துகிட்டு இரு, வரட்டும். இன்னைக்கு அந்த தம்பியை நாலு கேள்வி நாக்க புடிங்கிற மாதிரி கேக்குறேன். அந்த தம்பியை கேட்டதோடு நிறுத்த மாட்டேன், போயிட்டு அவன் அம்மாவையும் கேட்டுட்டு வந்துருவேன். அட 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 அட, எவ்வளோ கண்கொள்ளா காட்சியா இருக்கு பாட்டி. இது யாருக்கு நடந்தாலும் இப்படிதானே ரியாக்ட் பண்ணுவாங்க அம்மா? அதான் சொல்றாளா. அந்த பையனை நாக்கு புடிங்கிக்கிற மாதிரி கேள்வி கேக்குறதும் இல்லாம வளர்த்த வழியும் நாக்கு புடிங்கிக்கிற மாதிரி காரி துப்பிட்டு நாலு கேள்வி கேட்பேன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன? என்ன மருமவள? என் மருமவ எல்லா விஷயத்திலயும் தெளிவான முடிவை தான் சொல்லுவா. என்ன மருமவள, மாமியார் சரியா தானே பேசுறேன்? ம், யாரா இருந்தாலும் இது தப்பு தப்பு தானே? உன் வாயை திறந்து அப்படியே சொல்லிடு. யாரு பண்ணிருந்தாலும் இது தப்பு தப்பு தான், எவன் பண்ணிருந்தாலும் இதே மாதிரி நாக்க புடிங்கிக்கிற மாதிரி நாலு கேள்வி கேப்பேன்னு சொல்லு மருமவள. உன் மொவ கேக்குறாள. எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து ஒரு மார்க்கமா இருக்காங்க, ஒண்ணுமே புரியலையே. என்ன மருமவளை யோசிக்கிறேன்? தப்பு தான், யார் என்ன பண்ணிருந்தாலும் தப்பு தப்பு தான். ம், என்ன கொம்ப முளைச்சிருக்கே கேள்வி கேட்க கூடாதுன்ட்டு. நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு ஒரு அநியாயம் நடக்கும் போது கேட்டுதான் ஆகணும். அம்மா யாரு பண்ணிருந்தாலும் மாமா? ஆமாடி, யாரு பண்ணிருந்தாலும் தான். முதல்ல குடிக்கிறதே தப்பு. இவங்க குடிப்பாங்கன்னு தெரிஞ்சிருந்தா அப்பமே கல்யாணத்துக்கு வேண்டான்னு சொல்லியிருப்பேன். பிள்ளை வாழ்க்கை தான் முக்கியம். எவனா இருந்தா என்ன, நாலு கேள்வி கேட்கறது நிச்சயம் தான். அம்மா என்னபடி என்ன ஒரு படியே இழுக்கா? ராம் இருக்கார்ல. ஆமா ராம் இருக்காரு, அவருக்கு என்ன? அவரும் ஒரு நாள் அப்படிதாம்மா பண்ணாரு. குடிச்சிட்டு வந்து கண்டபடி என்கிட்ட பேசிட்டாருமா. அதை நான் எதிர்த்து கேட்டதுக்கு என்கிட்ட பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு தெரியுமா?
என்கிட்ட எப்படிலாம் சண்டை போட்டாரு தெரியுமாமா? ம் அட கடவுளே, அந்த மனுஷனை சும்மா விட்டுக்கிற மாதிரி இல்ல. நல்ல பிள்ளைன்னு சொல்லி தானே வீடேறி. ஐயோ அவன அத்தை சும்மாவே விடக்கூடாது அத்தை. ம் ஆமாமா, சும்மாவே விட்டுறக்கூடாது. என்ன பண்ணலாம்னு சொல்லு. இவனுங்களே பிள்ளைங்க வாழ்க்கையில விளையாடுறானுங்களே. நம்ம வீட்டு பிள்ளைங்க என்ன இவனுங்களுக்கு கீரை மாதிரி கிள்ளி கீரையா கிள்ளி கிள்ளி தூக்கி போடுறதுக்கு. இவனுங்களாம் சும்மா விடக்கூடாது அத்தை, சும்மாவே விடக்கூடாது. ஆமாமா, சும்மாவே விடக்கூடாது. ம் வெறும் வாய் வார்த்தையா பேசிக்கிட்டே இருந்தா எப்படி? என்ன பண்ணலான்னு ஒரு முடிவு சொல்லு. வேற என்னடி, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து மொத்தமா தூக்கி உள்ள வைக்க வேண்டியதுதான். பிள்ளைய ராத்திரி ஃபுல்லா அழ வச்சிருக்கான். உம் உன்னவர் உன்கிட்ட வர சண்டை போட்டுருக்கான்னு சொல்ற. ரெண்டு பேரும் முதல்ல கூப்பிட்டு வச்சு பேசணும். முதல்ல பேசிட்டு அடங்களை இதே மாதிரிதான் பண்ணுவானுங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட வேண்டியதுதான். உன் அப்பங்காரனே வர சொல்றேன் போன பண்ணி. அவருக்கு தெரியாத ஆட்களே இல்ல. ஆமா, ஆஹ் அந்த ரகு கூட ஒரு தம்பி சுத்திக்கிட்டு கிடக்குமே, உன்னுடைய விஷயத்துல கூட உதவி பண்ணுச்சே. அவங்க மாமா கூட இன்ஸ்பெக்டரோ எஸ்ஐயோ எதுவா இருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு போனை பண்ணி வர சொல்லுவோம். அவரு கூட ஹெல்ப் பண்ற நம்பர் எல்லாம் கொடுத்தாருன்னு சொன்னல. ம் குடும்பத்தோட தூக்கி உள்ள வைப்போம். இரு, யாரா இருந்தாலும் உள்ள வைக்கணும் அப்படிதானம்மா? ம் ஆமா பின்ன திருந்தலன்னா ஒரு ஒரு நேரமா இப்படியே குடிச்சுக்கிட்டு அலைஞ்சா இப்படிதான் பண்ணணும். ம் அப்போ உன் பையனை தூக்கி உள்ள வச்சிருவோமா? ரேஷ்மா கத்தாதம்மா, பக்கத்துலதான் இருக்கேன். ஏன் இப்படி கத்துற? ரேஷ்மா, நீ பேசுற தூரத்துலதான் உட்காந்துகிட்டு இருக்கேன். ம் என் காது நல்லாவே கேக்குது, சரியா? ரொம்ப கத்தாத. சரி, நான் கல்யாணம் பண்ணிக்க போறவரும் அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவரும் குடிச்சிட்டு இங்க கூட சண்டை போடுறாங்க, ஃபோன் பண்ண மாட்டேங்கிறாங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு எங்கேயோ நைட்டு ஃபுல்லா போயிட்டாங்க. இது எல்லாத்தையுமே ஒரே ஆள் பண்ணியிருந்தா அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்? தெளிவா உன் வாயால சொல்லிருமா, அது உன் பையனா இருந்தா. சொல்லு மருமவள, இவ்வளவு நேரம் கழுத்து அறுத்து போட்ட கோழி மாதிரி குதி குதின்னு குதிச்சுக்கிட்டு இருந்தா சொல்லுங்கம்மா.
சொல்லுங்க அத்தை.
என்ன எல்லாரும் மாறி மாறி சொல்லுங்க சொல்லுங்கன்னு இருக்கீங்க? என் பையன்லாம் ஒன்னும் அப்படி பண்ண மாட்டான். ரகு எப்பவுமே அப்படி பண்றவன் கிடையாது. ரகு எல்லாமே தெரிஞ்சு தெளிவா பண்ற பையன். ஏன் வளர்த்த வளர்ப்பு அப்படியெல்லாம் ஒரு நாளும் அவன் பண்ண மாட்டான். அதுவும் இல்லாம ரகுக்கு அந்த பழக்கமே இருக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவன் ஒன்னும் அந்த மாதிரி பட்டவன்லாம் இல்ல. சும்மானா எதையாச்சும் பேசிக்கிட்டு. ஆஹ் அடுப்பங்கரையில ஏதோ இருக்குன்னு நினைக்கேன், கருகிற ஸ்மெல் வருது. நான் போயிட்டு என்ன ஏதுன்னு பாத்துட்டு வரேன். அம்மா அம்மா இப்ப இங்க இருந்து போனேன்னு வச்சுக்கேன் சுத்தமா நல்லா இருக்காது. நான் உடனே அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுவேன். எப்படி வசதி நீ சொன்னியே, ஆஹ் ராமையும் முத்துமாரியும் ஃபோன் பண்ணி வர வச்சு அப்பா முன்னாடி நிக்க வச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கொடுமைப்படுத்துறாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தூக்கி வைக்கலான்ட்டு. அது எப்படி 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 அவரை உள்ள தூக்கி வைக்கிறது இல்லாம அவங்களுடைய அம்மாவையும் சேர்ந்து உள்ள தூக்கி வைக்கணும்னு சொன்ன பாரு, அங்க நிக்கிறமா நீ சூப்பர்மா, இதுதான் கரெக்டான தீர்ப்பு. ஆஹ் என்ன செஞ்சிருவோமா? அப்பாக்கு ஃபோன் பண்ணுவோமா? ரேசுமா, நல்லா இருக்க குடும்பத்துல பிரச்சனை உண்டாக்கிறாத சொல்லிட்டேன். உன் அப்பங்காரனுக்கு தெரிஞ்சா குதி குதின்னு குதிப்பான். வேண்டாம். ஆஹ் குதி குதின்னு குதிப்பானோ? அப்புறம் வேற வேற எதுனா சொல்ல.
அத்தை தெரியாம கேக்குறேன், முத்துமாரியும் ராம் அண்ணாவும் இப்படி பண்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சு. வளர்த்த வளர்ப்பு சரியில்லை, எல்லாம் உங்க அம்மா தான் அப்படி இப்படின்னு பேசுனீங்கல்ல. அப்போ ரகு இப்படி பண்ணியிருக்கானே சொல்றோம், அப்போ அது உண்மையா பொய்யா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நம்பிக்கை இல்லை. நீங்க ரகுவை எப்படியாச்சும் இதுல இருந்து காப்பாத்திடணும்னு ஏன் அதை இவ்வளோ போராடுறீங்க சொல்லுங்க? அது வேற வீட்டு பொண்ணு, ஏன் அதனாலயா?
பிரியா,
ரேஷ்மா,
எங்க அம்மாவை பத்தி என்ன கேள்வி கேக்குற நீ? அப்படி கேளு ரேஷ்மா.
என்ன ரேஷ்மா?
பின்ன எங்க அம்மா எல்லாத்துக்குமே ஒரே தீர்ப்பு தான் வழங்குவாங்க. எங்க அம்மாவை நீ சாதாரண ஆளா நினைச்சிடாத சொல்லிட்டேன். என்னம்மா? ம் ஆஹ் உன் பையனை தூக்கி உள்ள வச்சிருவோமா? அதுவும் மாசமா இருக்க பொண்ண மகளிர் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணோம்னு வச்சுக்கியேன், உடனே ஆக்ஷன் எடுப்பாங்க. குடிச்சிட்டு இந்த மாதிரி கொடுமைப்படுத்துறான்னு சொன்னா எப்படி நல்லா இருக்கும்ல? ஆஹ் எனக்கு கூட அந்த இன்ஸ்பெக்டர் கூட ஒருத்தவங்க இருப்பாங்களே, உங்க பேரு எஸ்ஐ கனகா, கனகா கனகா அவங்க நம்பர் இருக்கு. ஆஹ் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னா கரெக்டா இருக்கும். என்னம்மா அவங்களுக்கு ஃபோன் பண்ணுவோமா? ரேஷ்மா வேண்டாம். அது எப்படிமா உங்க வீட்டு பொண்ணு, சாரி உன் பொண்ணு, உனக்கு தெரிஞ்ச வீட்டு பொண்ணு அப்படின்னா அந்த இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணு. அவனுக்கு அவங்க மாமா தானே இன்ஸ்பெக்டரு, அப்போ அவனு உனக்கு தெரியும் தானே, அப்ப அவர் மூலியமா போவோம் இவங்க மூலியமா போவோம். எவ்வளோ தெளிவா யோசிக்கிற நீ. ம் உன் பையன் உன் பையன் தப்பு பண்றான்னு மட்டும் உனக்கு வலிக்கவே இல்ல. அடுத்த வீட்டு பொண்ணுல அது எப்படி வலிக்கும்? என்னம்மா அப்போ நீ பொண்ணா இருக்க மாட்ட, ராட்சசியா மாறிடுவ அப்படிதானம்மா? உன்னை வாலண்டரியா இழுத்து விடணும்லாம் எங்களுக்கு எந்த எண்ணமும் இல்ல. நீயா வந்துதான் மாட்டிருக்க. இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு போயிருமா. தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத ரேஷ்மா. என் பையன் அப்படிலாம் பண்ணிருக்க மாட்டான். ரகு தங்கமானவன். ஆ ஆமா ஆமா, ரொம்ப தங்கமானவன். உனக்கு யாரும் என்னென்னமோ சொல்லி கொடுத்துருக்காங்க. கிறுக்கு மாதிரி வந்து வீட்டுல பேசிக்கிட்டு இருக்க வேலை வச்சுக்காத சொல்லிட்டேன். ஆமா, கல்யாண ஏற்பாடுலாம் உனக்கு பண்ண ஆரம்பிச்சாச்சு. அந்த வேலையில மட்டும் இரு. கல்யாணம் முடிச்சுமா கிளம்பணுமான்னு சொல்லிட்டு வீட்டுல அதை பேசுறேன் இதை பேசுறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி அவன் மானத்தை வாங்கிட்டு கிடக்காத. கூட பிறந்தவள அவளை காப்பாத்தணும்னு நினைப்பியா? அவனை அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சுக்கிட்டு கிடக்கா? அப்போ உன் பையன் என்ன பண்ணாலும் கரெக்ட் அப்படிதானே? நான் ஒன்னும் அப்படி சொல்லல. என் பையன் நல்லதை மட்டும் தான் செய்வான், கரெக்டா இருப்பான்னு சொல்றேன். கிழிச்சான் ரேஸ்மா. எதுவுமே வேண்டாம், நீ சொன்ன மாதிரியே ஆரம்பிப்போம். அப்பாக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு, நானும் அவனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றேன். வீட்டுல வச்சு பேசுவோம். அனுவுக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்லுவோம். யார் மேல தப்பு யார் மேல சரின்னு சொல்லிட்டு அப்பா வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம் எல்லாத்தையும். இப்ப எதுக்கு நீ கழுத்தறுத்து போட்ட கோழி மாதிரி குதிச்சுக்கிட்டு கிடக்கா? இல்ல எதுக்குன்னு கேக்கேன். அவன் என்ன இங்கனையா இருக்கான்? என் மவனை தான் மொத்தமா சேர்த்து பிரிச்சு கொண்டு போயிட்டாளே, அப்புறம் என்ன? அவ பண்ணதுக்கு தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு கிடக்கா. உம் என் மொவெல்லாம் எல்லாம் சரியா தான் இருப்பான். எனக்கு அடுக்காலையில வேலை கிடக்கு, உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது எனக்கு வேலை சொல்லல. நான் கிளம்புறேன். சும்மா வேலை வெட்டி இல்லாம ஆயிரத்தி எட்டு கதையை சும்மா வக்கனையா பேசிக்கிட்டு இது இப்படி இருக்கும் அது அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு என் மவன் அப்படி பண்ண மாட்டான், எனக்கு நல்லாவே தெரியும். உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. அத்தை உங்களுக்கு வேற வேலை இல்லையா? இவளுங்க வேற வேலை வெட்டி இல்லாம உட்காந்துக்கிட்டு இருக்காங்கன்னா நீங்களும் உட்காந்துக்கிட்டு சிங்சாங்க போட்டுக்கிட்டு நம்ம ரகு அப்படி பண்ணுவான்னு நீங்க நினைக்கிறீங்களா? பண்ணுவான்னு நினைக்கல, பண்ணிருக்கான். அதனாலதான் உட்காந்து பேசிக்கிட்டு கிடக்கா. இந்த விஷயத்தை யார் யார் சொல்லியிருந்தாலும் நம்ப மாட்டேன். சொன்னது ரேசுமா, அதனாலதான் நம்பிக்கிட்டு கிடக்கேன்.
அவன் மட்டும் என் கையில இருந்தான்னு வச்சுக்கோ, கண்ணு ரெண்டு வாக்குல பழுத்திருக்கும். கடைக்குட்டி கடைக்குட்டின்னு செல்லம் கொடுத்து வளர்த்து என்ன வேலையை பார்த்து வச்சிருக்கான். குடிக்கிறாராம்ல மையினரு குடி. வரட்டும், இருக்குது அவருக்கு. ஆமா, நேர்ல பேசிக்கிறது. போன் பண்ணிலாம் பேசினா சரிப்பட்டு வராது. நேர்ல பாக்கும்போது ரெண்டு அறை கன்னத்திலேயே சப்பு சப்புன்னு வைக்கணும் இவனெல்லாம். என்னத்த சொல்லுறது? அவளுங்க கேக்குற கேள்வி உன்னை மட்டும் கேட்கல, என்னையும் சேர்த்து தான் கேக்குறாளுங்க. நாக்க புடிங்கிக்கிற மாதிரி. எல்லாத்துக்கும் காரணம் யாரு? அவன் தானே. அவனை தான் கேட்கணும் நம்ம. இவங்க பேசுறதெல்லாம் நம்பாதீங்க அத்தை. ரகு அப்படி பண்ணிருக்க மாட்டான். ரகு குடிக்கிற பையன் இல்ல, எனக்கு நல்லா தெரியும். இந்த உம் ஏமா இழுக்கிற சொல்லு. இந்த உம், கூட ஒருத்திய வச்சுக்கிட்டு இருக்கானே, உம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு, அவதான் எதையாச்சும் அவனை பேசியிருப்பா. இங்க இருந்து வம்படியே இழுத்துக்கிட்டு தானே போனா. ஆ சொல்லுங்க, இங்க இருந்து சண்டை போட்டு வம்படியே இழுத்துக்கிட்டு தானே போனா. அதனால கோவத்துல எதனா பண்ணிருப்பான். பேசாம கோவம் இல்லாம இருந்திருப்பான். அதனால சும்மா கதையை கட்டி விடுறாப்புல. போன் பண்ணி அழுதாலோ இப்படி எல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு அவ பேசுறதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க. எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன், அவ்வளவுதான். சும்மா அதையும் ஐடியம் பேசிக்கிட்டு. என் அவன் குடிச்சிருக்க மாட்டான், குடிக்க மாட்டான், எப்பவுமே அவன் தப்பு பண்ண மாட்டான், அவ்வளவுதான். என் மகனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். வந்துட்டாளுங்க. ஆம்பளை ஆயிரம் பண்ணுவான், இவளுக்கு எங்க போச்சு புத்தி? போன பண்ணி சொல்றாப்புல இருக்குது அவளுக்கு. நேர்ல பாத்துக்கிட்டோம். அம்மா இப்ப எதுக்கு கத்திக்கிட்டு கிடக்கா நீ? என்ன சொன்ன? என்ன சொன்ன? ஆம்பளை ஆயிரம் பண்ணுவாங்களா? இன்னொரு வாட்டி இந்த வார்த்தையை சொல்லாத சொல்லிட்டேன்.